அத்வானி அவர்கள் என்ன பண்றார், ரத யாத்திரைன்னு ஒண்ணு போறார். போய் எப்படி இது மண்டலம், அதை திசை திருப்பணும். இன்னைக்கு பிஜேபி பண்ற அன்னைக்கு பண்ணுச்சு, இதை திசை திருப்பணுங்கிறதுக்காக மண்டல் கமண்டல்னு சொல்லுவாங்க. அதை எப்படி மண்டல், இது மண்டலம், அது கமண்டல், கமண்டல்ல கமண்டலமா. அந்த ரத யாத்திரை போய் அயோத்தியாக்குள்ள அவர் என்ட்ரு பண்ண போறேன்னு சொல்லும் போது வேற வழி இல்லாம அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக ஒரு பெரிய பிரச்சனையாக விபி சிங் கவர்மெண்ட் சப்போர்ட்டை ராமர் கோயிலுக்காக விட்ரா பண்றவங்க மாதிரி விட்ரா பண்ணிட்டாங்க. மண்டல் கமிஷன் அது அதனாலதான் விபி சிங் கவர்மெண்ட் இழந்துங்கிற விஷயம் இன்ற வரைக்கும் தமிழ் இந்திய வரலாற்று தெரிஞ்சவங்க யாருக்குமே தெரியும். ஆனால் விபி சிங் அரசு கவிழ்ந்தது ராமர் கோயில்னாலன்னு சொல்றது முட்டாள்தனம். அவர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தங்களோட உரிமையை கொடுக்கணும்னு அதுல தானா நின்னாரு. ஒருவேளை விபி சிங் சரிப்பா மண்டல் கமிஷனை விட்ரா பண்ணிக்கிறேன் விட்ரா பண்ணியிருந்தாருன்னா அவர் ஆட்சி இன்றும் தொடர்ந்திருக்கும். ஆனால் ஒரு ஆண்மகன், ஒரு சிங்கம் தான் எழுத்த நிலையில் அன்று விபி சிங் நின்னாரு. இந்திய அரசியல் விட்டே அவர் மறைஞ்சு போயிட்டாரு. ஆனாலும் அவர் அன்றைக்கு நிலையா நின்னதுனாலதான் அன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் மத்திய அரசுல அந்த மண்டல் கமிஷனோட இம்ப்ளிமெண்டேஷன் நடந்திருக்கு. அதனால என்றைக்குமே நான் என்றைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், விபி சிங் என்றைக்குமே எங்களோட வீர வணக்கங்கள். ஏன்னா அன்றைக்கு அவர் நிலையா நிக்கலைன்னா அந்த இருபத்தி ஏழு சதவீதம் ரிசர்வேஷன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்தியாவில் வந்து சேர்ந்திருக்கவே இருந்திருக்காது. இந்த விஷயத்துல காங்கிரஸும் பிஜேபியும் சேர்ந்து விபி சிங்கை கவர்மெண்ட்டை கவுத்துட்டாங்க. இதுல உங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, கவர்மெண்ட்டும் வந்துருச்சு. இனிமேல் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில பேஸ் உள்ள ஒரு மத்திய கட்சி வராது.